உன்னுடைய ஆயுதம் அன்பு என்று சொன்னால் நீ நிலைத்து நிற்பாய். உன்னுடைய ஆயுதம் தியாகம் என்று சொன்னால் உன் வாழ்வு வீழ்ந்து போகாது, அழிந்து போகாது. உன்னுடைய ஆயுதம் தன்னையே அர்ப்பணிக்கின்ற ஒரு உள்ளுணர்வு என்று சொன்னால் நீ என்றென்றும் நிலைத்து நிற்பாய். வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்க்க வேண்டும். இரண்டு மன்னர்களை எடுத்துக்கொள்வோம். சித்தார்த்தன், அலெக்சாண்டர். இரண்டு பேருக்குமே ஒரே வகையான சிந்தனை வருகிறது. நான் இந்த வரலாற்றில் நிலைத்து நிற்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? அலெக்சாண்டர் நினைக்கிறான், தன்னுடைய வாளை கரங்களில் எடுத்தவனாக 16 ஆண்டுகள் தொடர்ந்து போர் செய்தார். சுற்றி இருந்த எல்லா நாடுகளையும் இதோ தனது குடையின் கீழ் கொண்டு வந்து மாவீரன் அலெக்சாண்டர் என்கின்ற பெயரை பெற்றுக்கொண்டார். பிரியமானவர்களை, சித்தார்த்தன் செய்கிறான், ஆஹா, இது அல்ல வாழ்க்கை முறை, போர் நெறி அல்ல. பிறரை அடித்து துன்புறுத்தி, பிறரை காயப்படுத்தி கட்டுப்படுத்தி, பிறரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இதோ அழித்துவிட்டு என்னுடைய ஜாம் ராஜ்யத்தை நான் நிலைநிறுத்தி கொள்ளப் போவதில்லை. மாறாக தியாகத்தை, எனவே அரச பதவியை துறந்துவிட்டு தன்னுடைய பயணத்தை தியாகத்தின் பயணமாக இதோ ஏற்படுத்தி போகிறார். போய் மக்களை பார்க்கிறார். இந்த மக்கள் துன்பப்படுகிறார்கள். எதனால் துன்பப்படுகிறார்கள்? மரணம், நோய், முதுமை, வறுமை, வெறுமை, துன்பம், கசப்பு எல்லாம் பார்த்துவிட்டு இவற்றை தனக்குள்ளே தனக்குள்ளே சிந்தித்து ஒரு தத்துவத்தோடு இந்த மக்களுக்கு கொடுப்பதற்கு அலெக்சாண்டர் அவனும் நல்லாட்சி கொடுக்க வேண்டும் என்று ஒரு அரசாட்சியை கட்டி எழுப்புவதற்காக போர் புரிந்தான். ஆனால் இந்த சித்தார்த்தன் புத்தனாய் மலர்கிறான். புத்தர் தனக்குள்ளே இருந்த ஞானத்தை சென்ற இடமெல்லாம் அள்ளி அள்ளி வழங்குகிறார். சித்தாந்தங்களோடு வெளிவந்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் யார் உயிரோடு இருக்கிறார்? அலெக்சாண்டரை பற்றி பாட புத்தகம் 2 வரிகள் சொல்லுகிறது. அதுவும் கூட இன்றைக்கு கமாண்ட் அடிக்கிறார்கள், இரத்த வெறியன் அலெக்சாண்டர். இப்படி பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான உயிர்களை வெட்டி வெட்டி கொன்றுவிட்டு மனநோய் பிடித்தவராக, தூக்கம் வழி இல்லாதவனாக நோய்பட்டு இறந்து போனான் இந்த அலெக்சாண்டர். உங்களுக்கு வரலாறு தெரியும். கடைசியில் அந்த அலெக்சாண்டர் தன்னை புதைக்கும் போது என்ன சொல்லுகிறான்? இதோ என்னை சவப்பெட்டியில் எடுத்துக்கொண்டு போகிற பொழுது என் கரங்கள் ரெண்டும் வெளியே தெரிவது போல சவப்பெட்டியை செய்யுங்கள். யார் கேட்டாலும் என்ன சொல்லுங்கள்? வாழ்க்கையிலே அவனுக்கென்று நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, நிறைவு இல்லை, தன் மனைவி மக்களோடு அவன் வாழவில்லை, யாருக்கும் எதுவும் அவனால் பிரயோஜனம் இல்லை, ஒரே ஒரு பெயர் கிடைத்தது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த புத்தர் தன்னுடைய வாழ்வை தியாகம் செய்தவர். இன்று வரை சுஃபிசம் என்று சொல்லப்படுகிற ஜென் புத்திசம் என்று இந்த புத்த மதத்தினுடைய கிளைகள் ஏராளம் ஏராளம். ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, முதல் வாசகம் இன்னும் தெள்ள தெளிவாகவே சொல்லுகிறது. கடவுள் கொடுத்த தலைவன் எப்படி வருவான் என்றால், தன்னை இழப்பவனாக, தன்னை தியாகம் செய்கிறவனாக, தன்னை துறப்பவனாக வருவான்.
இது உங்களுக்கு தெரியலைன்னா வாழ்வின் தத்துவமே உங்களுக்கு புரியலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அன்பினால் உங்களை இழந்து போங்கள், அன்பினால் உங்களை தியாகம் செய்யுங்கள், அன்பு உங்களை வாழ வைக்கும். நற்செய்தியிலே அதை வெளிப்படையாகவே சொல்லுகிறார். எவன் ஒருவன் காத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறானோ அவன் இழந்து விடுகிறான். ஆனால் நீ இழந்து விடுவதற்கு தயாராக இருந்தால் நீ எல்லாவற்றையும் காத்தவனாக வாழ்வாய். நீங்கள் எப்போது உங்களை இழக்கின்ற விளையாட்டில், மாணவர்களே நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த சின்ன பிள்ளைங்களோட ஒளிஞ்சு விளையாடுற விளையாட்டு, 2 வயசு 3 வயசு 4 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை ரொம்ப சின்ன குழந்தை, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன், நீ என்னைய கண்டுபிடிச்சு வா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரைட்டு, இப்போ போய் நம்ம எங்கே ஒளிவோம்? அந்த குழந்தை நம்மளை கண்டுபிடிக்கிற தூரத்தில் நம்ம ஒளிவோம். உடனே அந்த குழந்தை வந்து கண்டுபிடிச்சிரும். கண்டுபிடிச்ச உடனே சிரிக்கும், ஐயோ நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு குதிக்கும். நமக்கு வருத்தமாக இருக்குமா? நமக்கு ஐயோ தோத்துட்டோமேன்னு தோணுமா? இல்லை. என்ன சொல்லுவோம் குழந்தைகிட்ட? இங்கே பாரு எவ்வளோ புத்திசாலியாக இருக்க, என்னைய உடனே கண்டுபிடிச்சிட்டியே, ஏ அப்பா நீ திறமையான ஆளு அப்படின்னு உடனே அந்த குழந்தை மகிழ்ந்து மகிழ்ந்து கொண்டாடும். நாமும் மகிழ்வோம். தோத்து தானே போனோம், அந்த குழந்தைகிட்ட ஏமாந்து தானே போனோம். ஆனால் நமக்கு ஏன் வருத்தமும் வலியும் வேதனையும் வரல? இழப்பவன் தான் காத்துக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, வெற்றி என்பது அடித்து புடுங்குவதில் இல்லை, அள்ளி கொடுப்பதில் இருக்கிறது. அழகான ஒரு காரியம். அடுத்து என்ன சொல்லுவீங்க? இப்ப நீ போய் ஒளிஞ்சிக்க, நான் கண்டுபிடிச்சு வரேன்னு. அந்த குழந்தை நம்ம கண்டுபிடிக்கிற இடத்துல தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஏ அப்பா கண்டே பிடிக்க முடியலையே, என்னன்னே தெரியலையே, எங்கே போனியன்னு உடனே அந்த குழந்தைக்கு இருக்க சந்தோஷம் கடைசியில் உனக்கு ஒன்றும் தெரியல, என்னை கண்டே பிடிக்கல அப்படின்னு அது ஜெயித்து விட்டு அது துள்ளி துள்ளி குதிக்கும். நாமும் துள்ளி துள்ளி மகிழ்வோம். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, வாழ்க்கையிலே நான் ஜெயித்தேன் நீ தோற்றாய், இது ordinary people, I win you lose. நீங்கள் வேணா கூகுளில் போய் தட்டுங்க, இதை பற்றி நிறைய விவாதித்திருப்பார்கள். You win I win, ரெண்டு பேரும்.